சமயபுரம் அருகே கிருஷ்ணா செவிலியர் கல்லூரி விடுதியில் தங்கி படித்த மாணவி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இறப்பில் சந்தேகம் இருப்பதாகவும் இதற்கு கல்லூரி முதல்வர்தான் காரணம், முதல்வர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சக மாணவிகள், பெற்றோர் கண்ணீர் மல்க பேட்டி. திருச்சி மாவட்டம் சமயபுரம் அடுத்த இருங்கலூர் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை அருகே கிருஷ்ணா செவிலியர் கல்லூரி உள்ளது. கல்லூரியில் 700க்கும் மேற்பட்ட மாணவிகள் பாராமெடிக்கல், பார்மசி, நர்சிங், யோகா என பல பிரிவுகளில் படித்து வருகின்றனர். மேலும் இக்கல்லூரியில் 250க்கும் மேற்பட்ட மாணவிகள் கல்லூரி வளாகத்தில் உள்ள விடுதியில் தங்கி படித்து வருகின்றனர். இந்த நிலையில் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை பகுதியைச் சேர்ந்த மலைவாழ் இன மக்கள் முருகேசன், ஓமனா தம்பதியரின் மகள் சத்யபிரீத்தி இந்த கல்லூரியில் இறுதியாண்டு நர்சிங் படித்து வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று மாணவி சத்யபிரீத்தி விடுதியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து கல்லூரி நிர்வாகம் போலீசாருக்கும் இறந்த மாணவியின் பெற்றோருக்கும் தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த லால்குடி சரக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அஜித் தங்கம் மாணவியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் மாணவியின் இறப்பு குறித்து சந்தேகம் இருப்பதாக சக மாணவிகள், இறந்த மாணவியின் பெற்றோர், உறவினர்கள் உடலை மருத்துவமனைக்கு எடுத்து செல்லக்கூடாது, உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து மாணவிகளும் இறந்த மாணவியின் தாய் கூறுகையில்,
காலேஜ்ல சேர்த்ததுக்கு என் புள்ளைய போனமா தூக்க வச்சுட்டாங்களே. என் பாருங்களா, என் புள்ளைய மரியாதை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க, என் தங்கத்தை திருப்பி கொடுங்க. என் புள்ள நான் ஹாஸ்டலுக்கு வந்ததும் பறந்துட்டு வருமே, என் தங்கம் அம்மா பறந்துட்டு வருமே. என் தங்கத்தை எனக்கு கொடுங்க, என் தங்கத்தை எனக்கு கொடுங்க. பிச்சை எடுக்காத ஒரு குறையாதானே நாங்க எங்க பிள்ளைய படிக்க வச்சோம். பாவிங்களா, என் பிள்ளைய டார்ச்சரா பண்ணி, தினம் தினமும் டார்ச்சரா பண்ணி என் பிள்ளைய கொலைக்கு கொடுத்துட்டீங்களே.
அழுது உள்ள அட்மிட் பண்ணிட்டு நாங்கள் வெளில வந்து உட்காந்துருந்தோம். வந்து இது மாதிரி முடிஞ்சிருச்சுன்னு சொன்னதும் நாங்கள் கீழே விழுந்துட்டேன், நடிக்காதீங்க, ட்ராமா போடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னு யார் சொன்னது?
நீங்கள் முதல்ல போங்க அப்படின்னு.
பிரின்சிபால் பேர்?
பெரில் மோகன்ராஜ்.
ஆ?
பெரில் மோகன்ராஜ்.
ப்ராப்ளம் கிரியேட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. கவி.
எல்லாருமே சேர்ந்து தான் ஒன்றா வந்தோம். வந்துட்டு மேம் கிட்ட போய் பேசுறதுக்கு ஃபீஸ் கட்டாதவங்களாம் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து பிரின்ஸிபல் வந்து பேசலான்ட்டு வெயிட் பண்ணோம் போய் கிளாஸில். அதுக்கப்புறம் இன்னொரு மேம் வந்து வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க, நீங்கள் ஃபீஸ் கட்டினா தான் வரணும் அப்படின்னு சொன்னதுனால போனோம். அங்கே போய் பார்த்தா நாங்களாம் மெஸ்ஸுக்கு போயிட்டா, அவள் நேராக ரூமுக்கு போயிட்டா. மெஸ்லேருந்து போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு அது தூக்க மாட்டிக்கிட்டாங்க.
டே ஸ்காலர்ஸ் நாங்கள் வந்து இந்த நியூஸ் கிடச்சோன்னே கேட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் எஸ்ஆர்எம்க்கு. அங்கே போனப்போ மேம் ரெண்டு பேர் இருந்தாங்க. இந்த கேஷுவாலிட்டி உள்ளார நாங்கள் நானும் இன்னொரு பொண்ணு ஸ்னேகான்னு ஒரு பொண்ணு போனோம். ரெண்டு பேரையுமே கேஷுவாலிட்டி உள்ள அனுப்பவே இல்லை. லாஸ்ட்டாக மார்ச்சுவரிக்கு அனுப்பலான்ட்டு அந்த பாடியை வெளில கொண்டு வந்தாங்க. அப்போ நாங்கள் டேஸ்காலர் எல்லாருமே வந்து போய் கேட்டோம். எங்களை சுத்தமாக ஃபேஸை பார்க்க விடவே இல்லை. நாங்கள் அந்த ஆம்புலன்ஸை கூட மறைச்சோம். எங்கள் எல்லாரையுமே தள்ளிட்டு அவங்க பாட்டுக்கு மார்ச்சுவரி கொண்டு போயிட்டாங்க. மார்ச்சுவரியில் போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் மார்ச்சுவரி போகிறோம், மார்ச்சுவரிக்குள்ளே விடவே இல்லை. உங்களை அலோவ் பண்ண மாட்டோம், அவங்க பேரண்ட்ஸ் மட்டும் நாங்கள் பார்த்துக்குறோம். காலையிலேருந்து இது வரைக்கும் நாங்கள் அவளை இது வரையும் பார்க்கவே இல்லை.
எத்தனை மணிக்கு நடந்தது?
நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனதுக்கு 11 இருக்கும்.
இப்போ எத்தனை மணிக்கு அந்த பொண்ணு?
9:35 இருக்கும்.
9:35 போல.
நாங்கள் பார்த்தது 9:35.
நாங்கள் எல்லாருமே ஃபீஸ் கட்டாதனால தான் வரவும் இல்லை.
இப்போ 9:35லேருந்து ஆஸ்பத்திரி கொண்டு போகலையா?
பார்த்த உடனே அழைச்சிட்டு போயிட்டோம்.
போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் நியூஸ் கேள்விப்பட்டு நாங்கள் அதுக்கப்புறம் போனோம்.
ஃபீஸ் கட்டலனா நீங்க யாரும் வரக்கூடாதுன்னு சொன்னதுனால தான் இத்தனை பேர் காலேஜ் போகாமலே.
யார் சொன்னது ஃபீஸ் கட்டலாம்?
ஃபீஸ் கட்டலைன்னா வர வேணாம் அப்படின்னு எங்களை சொன்னாங்க. அதனால தான் நாங்க வீட்ல இருந்துட்டோம் இன்னைக்கு. அந்த பொண்ணு
எவ்வளோ பணம் கட்டணும்?
3500. அது பிளஸ்
ஜனவரி 2 போஸ்டிங்.
இது வரை எந்தெந்த ஃபீஸ் பேலன்ஸ் இருக்கோ எல்லாமே கட்டணும். கட்டாதவங்க போக கூடாதுன்னு சொன்னாங்க.
எவ்வளோ பேர் படிக்கிறீங்க?
நாங்க எங்க கிளாஸ் வந்து 24 ஃபைனல் இயர். நாங்க பிஎஸ்சி.
ஏன் கட்டாமல் இருக்கீங்க?
இது அடுத்த போஸ்டிங்
ஒரு நாள் சொல்லி இன்னொரு நாள் கட்ட சொல்றாங்க. பேரண்ட்ஸ் எப்படி கட்ட முடியும்? அவங்களும்
அது ஜனவரி 2ஆம் தேதி போஸ்டிங், இப்பவே கட்டணும்னு சொல்றாங்க.
இப்ப கட்டினாதான் போன போஸ்டிங்க்கே நாங்க
ஜனவரி 2க்கு அப்புறம் தான்
எப்பயுமே இப்படிதான். ஒரு நாள் சொல்லி அடுத்த நாளே வைக்கணும். இல்லைன்னா காலேஜ் வராதீங்கன்னு சொன்னா யார் எந்த பேரண்ட்ஸால கட்ட முடியும்? எப்பயுமே அப்படிதான். காலேஜ் வரலனா எங்க ஊரை சுத்துற, லீவ் போடுற, எதுக்கு லீவ் போடுற?
ஹாஸ்டலை விட்டு வெளில போனா என்ன சொல்றாங்க?
எங்களால ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட முடியலன்னு வெளியில போறோம்.
யாரு கூட 2 மாசத்துல புள்ளைய வாங்கிட்டு தான் வருவீங்க அப்படிங்கறாங்க. ஃபீஸ் கட்ட முடியலன்னு வெளில போனா.
என்ன சொல்றாங்க?
2 மாசத்துல குழந்தை வாங்கிட்டு வந்துருவீங்க அப்படின்றாங்க.
ரூம்மேட் தங்கி இருக்கும், ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னுட்டு அதுக்கு சொல்றாங்க. பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாம் நீங்க இவங்க போனாங்கன்னா புள்ள வாங்கிட்டு தான் வருவாளுங்க.
நாய் மாதிரி சுத்திட்டு இருக்கீங்கன்றாங்க.
யார் சொன்னது?
அது மாதிரி லீவ் போட்டு பேரண்ட்ஸ் வந்தால் தான் உள்ள விடுவோன்றாங்க. பேரண்ட்ஸை கூட்டு வந்தா உங்க இஷ்டத்துக்கு வந்து லாட்ஜா அப்படின்னு கேக்குறாங்க.
உங்க இஷ்டத்துக்கு
பேரண்ட்ஸ் வந்தா கூட ஒரு மரியாதையே கிடையாது. நான் ஒரு வாட்டி 4 பேர் அது போஸ்டிங் முடிச்சுட்டு 4 பேர் கல்லணைக்கு, அது நாங்க இருக்கிற 4 பேர் தான் போகணும். போயிட்டு வந்ததுக்கு எவன் கூட போயிட்டு வர அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு வார்த்தை எங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு தான் போகணும். நீங்க 4 பேர் பேரண்ட்ஸே வச்சு கேளுங்க.
வீட்ல இருந்து
முன்னாடி அவங்க எதிரிலே எங்களை அசிங்கப்படுத்துறாங்க. எவன் கூட போயிட்டு வந்தீங்க, நாளைக்கு எப்படி எங்க பேரண்ட்ஸ் அவங்க நம்பி வெளியே அனுப்புவாங்க?
பேரண்ட்ஸை விட்டு ஃபோன் அடிக்க சொல்றாங்க. ஆனா பேரண்ட்ஸ் ஃபோன் அடிச்சா அதை எடுக்கிறது இல்ல, ரெஸ்பான்ஸ் பண்றது இல்ல, ஃபோனை கட் பண்ணி விடுறது. ஹலோ ஃபோன் எடுத்து எதா இருந்தாலும் நேர்ல வந்து பேசுங்க, ஃபோனெல்லாம் பேச முடியாது, அப்படியே ஃபோனை கட் பண்ணி வச்சிடுறாங்க. இப்படிதான் பேரண்ட்ஸ்க்குலாம் ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. அப்புறம் எப்படி காலேஜ் வந்து படிக்க முடியும்?
பஜாரி மாதிரி பேசுறீங்க, எல்லாம் பஜாரி குடும்பமா இருக்கீங்க போல அப்படின்றாங்க.
எல்லாமே பிரின்ஸிபால் தான் பேசுகிறது.
எல்லாமே பிரின்சிபல் மட்டும்தான்.
ஒரு சாப்பாடு சரியில்லை, அதுல வந்து நூல் கிடக்குது, புழு கிடக்குது. அது ஏன் நான் ஹாஸ்டல்ல தான் இருந்தேன், 2 வருஷமா ஹாஸ்டல்ல தான் இருந்தேன். சாப்பாடு சரியில்லை, அல்சர் வந்து வயிற்று வலி தாங்க முடியாம போய் இந்த மாதிரி சாப்பாடு சரியில்லைன்னு சொல்றதுக்கு நீங்க தின்னாம இருப்ப, இல்ல கடையில வாங்கி தின்றேன்னு அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லி எங்க வீட்டுல எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுனால தான் இப்ப நான் ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியிருக்கேன். நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நான் சாப்பிடாமலாம் கிடையாது. ஆனா அதுக்கும் நீங்க பாருங்க போயிருக்கால, இன்னும் கொஞ்ச நாள் எப்படி வருவா நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பேரண்ட்ஸ் வந்தாலே வந்து இந்த மாதிரி அவன் கூடயாவது போயிடுவேன், அவன் எங்கேயாவது ஓடி போயிடுவான் அப்படின்னு எந்த பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரிதான், இப்படி சும்மா மாற்றி மாற்றி சொல்லி பேரண்ட்ஸ் மனசையும் மாற்றி விட்றாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு ஓடி போகணும்னு ஆசை இருந்தால் நாங்கள் 3 வருஷம் இங்கே தங்கி படிக்க போகிறது கிடையாது. நாங்கள் படிக்கணுன்றது எங்கள் அப்பா அம்மா கஷ்டத்தை புரிஞ்சுட்டு தான் நாங்கள் படிக்கிறோம். ஓடி போகணுன்னா நாங்கள் எப்பயோ போயிருப்போம். அதெல்லாம் புரிஞ்சுக்காம வந்து எங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க ஒவ்வொரு வார்த்தையும்.
போதுமா?
எங்க வெளியில போனாலும் யாரு கூட எவன் கூட சுத்துற அதே மாதிரி தான் பேசுறது. பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணாலும் பேரண்ட்ஸ்ட எப்படி பேசணுமோ அந்த மாதிரி பேசவே மாட்டாங்க. எப்பெல்லாம் பேசக்கூடாதோ அப்படிதான் பேரண்ட்ஸ்ட பேசுவாங்க. எங்ககிட்டயே நேர்ல வயித்து தள்ளிட்டு தான் வருவ, மாசமாயி தான் வருவ, இதுக்கு தான் நீ வெளியில போற, ஹாஸ்டலை விட்டு வெளியில வெக்கேட் பண்ற, எல்லாருக்குமே இதே மாதிரி தான் சொல்லி அனுப்புறாங்க.
நாங்கள் இங்கே கிருஷ்ணா காலேஜ் இருங்கலூரில் தேர்ட் இயர் ஃபைனல் இயர் படிச்சுட்ருக்கோம். முன்னாடி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வந்து நாங்கள் 2 பேரும் ஒன்றா தான் இருந்தோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலி. படிக்கும்போது scholarship ப்ராப்ளம், அவள் வந்து எஸ்டி வந்து அதனால் வந்து scholarship ஃபஸ்ட்லேருந்து வரவே இல்லை. அவளுக்கு சுத்தமாக நிறைய நிறைய ப்ரெஷர் பண்ணாங்க. நானும் ஹாஸ்டலில் தான் இருந்தேன். எனக்கு சாப்பாடு சரியில்லை, நான் எவ்வளோ கம்ப்ளைண்ட் பண்ணேன், கேட்கவே இல்லை. அப்புறம் ஃபீஸ் கட்டலன்னு நிறைய திட்டுவாங்க. எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தேன், யார் கூட போனேன், எவன் கூட போனேன், அசிங்க அசிங்கமாக கேட்பாங்க, தாங்கவே முடியாது.
ஹாஸ்டல்ல இருந்து வெளியில போனாலே
அதுலேருந்து நான் சாப்பாடை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், அவளுக்கு வந்து scholarship ப்ராப்ளம் வரல, ரெண்டுத்தையும் சேர்த்து கிளாஸ்க்குள்ளே வந்து அசிங்கப்படுத்துவாங்க. நீங்கள் கலெக்டர்கிட்ட போகிறீங்க, சாப்பாடு சரியில்லைன்றீங்க, உங்களுக்கு ஓசு சோறு போட்டு எத்தனை நாள் நாங்கள் பார்த்துக்குவோம், ஹாஸ்டலில் ஒரு நாள் சாப்பாடு காசு கட்டலனாலும் நீங்கள் ஓசில் தின்றீங்க, அப்படி பண்ணுறாங்க. ஆனால் லீவில் வந்து ஒரு நாள் இங்கே இருந்தாலும் வீட்டுக்கு கிளம்புங்க, இங்கே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணணும் எங்களை. அப்படி தான் நாங்கள் ஹாஸ்டல் விட்டு முக்கால்வாசி பேர் போனதே அதனால தான். எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி பேசிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ கூட ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வந்து போஸ்டிங் ஃபீஸ் கட்ட சொல்லி டார்ச்சர் பண்ணாங்க. ஒரு நாள் சொல்லி அடுத்த நாளே கட்ட சொல்கிறாங்க. யாரால் கட்ட முடியுங்களா? கஷ்டப்படுற ஃபேமிலி. 3500 ரூபாய் இப்போ தான் 2 போஸ்டிங் முடிச்சுட்டு 3வது போஸ்டிங்க்கு அடுத்த நாளே கட்ட சொல்கிறாங்க. அதுக்கு கட்ட முடியாமல் நாங்கள் வீட்டில் படிக்கிறோம். வீட்டில் நீங்கள் வீட்டிலே இருந்துக்கோங்க, வராதிங்க, கட்டலைன்னா வராதிங்க, போஸ்டிங் போகாதீங்க. ஒரு வாட்டி ஹாஸ்டலில் நாங்கள் ஃபோன் வச்சுருக்கோம், இல்லைன்னு சொல்லலை, தெரியாமல் தான் வச்சுருக்கோம். நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் விட்டு வந்து இங்கே படிக்கிறோம், எங்களுக்கு சேஃப்டி வேணும். நாங்கள் வீட்டுக்கு போகும்போது வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணணும், அவங்க வந்து எங்களை கூப்பிட்டுட்டு போகணும். அதனால தான் ஃபோன் வச்சுருக்கோம். ஒரு டைம் வீட்டில் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து பார்த்து ஃபோனை வாங்கிட்டாங்க. அது வாங்கினதுக்கு அடுத்து இன்னும் யார் யார் வச்சுருக்கீங்க சொல்லுங்கள், நீங்கள் சொல்லலைன்னா அடுத்து உன் ஃப்ரெண்டு ப்ரெக்னென்ட் ஆகிட்டு தான் வருவா, நீங்கள் அதுக்கு வந்து டெலிவரி பாருங்கள் அப்படின்னு இப்படியே தான் கேட்டாங்க எங்கள் எதிர.
நாங்கள் வந்து ரொம்ப ஆனால் கஷ்டப்பட்டு வீட்டிலலாம் சொல்லி இந்த மாதிரியெல்லாம் கேட்குறாங்க, எங்களுக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு தான் நிறைய டைம் சொன்னோம். எனக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, 2 நாளுக்கு முன்னாடி இப்படி தான் சொன்னாங்க. அவங்க வீட்டில் கஷ்டப்படுறதுனால அவள் சொல்கிறதுக்கு பயந்துக்கிட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பாளான்னு தான் எனக்கு தோணுது. மற்றபடி அவளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என் பேர் கவிப்பிரியா.
கிருஷ்ணா காலேஜில் பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறேன். பிரீத்தி வந்து இது மாதிரி தூக்கு போட்டுக்கிட்டா அப்படின்னு சொன்ன நியூஸ் கேட்டு நான் வந்து வீட்டிலேருந்து கிளம்பி எஸ்ஆர்எம் போய் பார்க்கலான்ட்டு போனேன். அப்போ அந்த எஸ்ஆர்எம்மில் வந்து நாங்கள் மேம் எல்லோரும் வெளியே உட்காந்தாங்க. கேஷுவாலிட்டியில் அவளை வச்சுருந்தாங்க. நான் உள்ளே போயிட்டு பார்க்கலாம், நானும் இன்னொரு பொண்ணு 2 பேரும் போனப்போ எங்கள் 2 பேரையும் உள்ளே விடவே இல்லை. நீங்கள் எதுக்கு வரீங்க, நான் எங்களாலேயே பார்க்க முடியல, நீங்கள் எப்படி பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போக சொல்லிட்டாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் கேட்டு பார்த்தோம், எங்களை அலோவ் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் டே ஸ்காலர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லோரும் வந்து சேர்ந்து வந்து கேட்டதுக்கு அப்புறமுமே அவங்க எங்களை உள்ளே அலோவ் பண்ணவே இல்லை. அப்புறம் ஆம்புலன்ஸில் ஏற்றலான்னு சொல்லிட்டு அவளை வெளில கொண்டுட்டு வரும்போது நாங்கள் போயிட்டு எல்லாருமே அதை அந்த ஆம்புலன்ஸ் கிட்ட போய் நின்று தடுத்தோம். எங்களை ஃபேஸையாவது பார்த்துக்குறோம், இது எங்களால் லாஸ்ட் டைம் பார்க்குறது, எங்களால் பார்க்கவும் முடியாது, நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு நான் சொன்னதுக்கு எல்லாருமே சொன்னோம். அந்த ஆம்புலன்ஸை இப்படி பூட்டும் போது கூட நாங்கள் எல்லோரும் போய் நின்னோம். எங்களை பார்க்க விடவே இல்லை. ஆம்புலன்ஸை போய் எல்லோரும் தடுத்து நிப்பாட்டுனதுக்கும் எங்கள் எல்லாரையும் நவுத்தி விட்டு நீங்கள் நவுருங்க, எங்கள் வேலையை நீங்கள் செய்ய விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் மூவ் பண்ண சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்ச்சுரி போனோடனே மார்ச்சுரி பின்னாடியே நாங்கள் போனோம். பாதி தூரம் வரையும் எங்களை போக சொல்லிட்டு அதுக்கப்புறம் எல்லாரையும் வெளியில் போக சொல்லிட்டாங்க. இது வரைக்குமே நாங்கள் அவளை பார்க்கவே இல்லை.
மேடம் திட்டினதா சொன்னீங்களா? ஆபாசமாக திட்டினாங்க.
ம் நாங்கள் மார்ச்சுரி அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இல்லைம்மா, அசிங்கமாக பேசுனாங்க, அதை சொல்லுங்கள்.
இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே பிரின்ஸிபல் வந்து எங்களை திட்டுவாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா பேரண்ட்ஸ் உடனே வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேரண்ட்ஸ் வரணும்னா நாங்களாம் ரொம்ப தூரத்துலேருந்து வரோம், உடனே எங்களால் எப்படி வர முடியும்? நாங்கள் ஹாஸ்டல்லேருந்து வெக்கேட் ஆகி வெளில போனோன்னா எங்களால் ஃபீஸ் கட்ட முடியல அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வெளில போகிறோம். நீங்கள் உடனே வரணும், எல்லா பேரண்ட்ஸ் வந்தால் தான் உங்களை அலோவ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா பேரண்ட்ஸ் வர வரைக்கும் நாங்கள் காலேஜ் போகாமல் வீட்டில் இருக்கோம். நீங்கள் வெளியில் போகிறீங்கன்னா என்ன பசங்களோட இருக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. வயிற்று தள்ளிட்டு இருப்பீங்களா, அதுக்கு தான் போகிறீங்களா, பசங்க கூட சுற்றுறீங்களா, அந்த மாதிரி கேட்கறதுக்காக தான் அந்த மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் பேரண்ட்ஸ்கிட்ட சொன்னால் அவங்க என்ன நினைப்பாங்க? பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி பேரண்ட்ஸை நீங்கள் பேச சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணால் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஒன் டைம் நான் லீவ் போட்டு வீட்டுக்கு போனப்போ பேரண்ட்ஸ் எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு போயிருக்கேன். எங்கள் அப்பா வந்து பார்த்துட்டு வரேன், உங்கள் அப்பாவுக்கு என்ன ஓரல் சர்ஜரியாக பண்ணியிருக்காங்க, உங்கள் அப்பாவால் பேச முடியாதா அப்படிங்கிற வரையும் கேட்குறாங்க. அது மாதிரி கேட்கக்கூடாதுல்ல.
பெரில் மோகன்ராஜ்.
பெரில் மோகன்ராஜ்.
சார், என் புள்ள, நாங்கள் வந்து கொல்லிமலைங்க சார். என் பிள்ளைய அந்த காலேஜில் சேர்த்து இது 3வது வருஷங்க சார்.
சேர்த்ததுலேருந்தே இங்கே ஒன்றும் ஒழுங்காகவே என் பிள்ளைன்னு இல்லை, மற்ற பிள்ளைங்களையும் சரி சார், ரொம்ப டார்ச்சர் சார். இங்கே இப்போ ஒரு ஆறு இவங்க வந்து பிள்ளைய இங்கே சேர்க்கும்போது scholarship இருக்குன்னு சொல்லி தாங்க சார் அட்மிஷன் போட்டாங்க. ஆனால் scholarship இவங்க அப்ளை பண்ணவே கிடையாதுங்க சார். இங்கே வந்து பாப்பா மட்டும்தான் எஸ்டிங்க சார். அவளுக்கு வந்து scholarship இவங்க அப்ளை பண்ணாமலே scholarship பணம் ஏறல, அதையும் சேர்த்து நீங்கள் தான் கட்டணும் கட்டணும்னு சொல்லி ரொம்ப நாள் பிள்ளைய டார்ச்சர் கொடுத்துருக்காங்க சார். அவங்க வீட்டுக்கெல்லாம் அனுப்பி விட்ருவாங்க, வெளியே நிப்பாட்டி வச்சுருவாங்க, கிளாஸ் அட்டன் பண்ண விட மாட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு போ வீட்டுக்கு போன்னு 2-3 டைமும் வந்தாங்க சார் வீட்டுக்கு. அதுக்கப்புறமும் வெளியே நிப்பாட்டி கலெக்டர் ஆஃபீஸ் அங்கங்கே போய் பார்த்தாங்க சார். இந்த கம்யூனிட்டியெல்லாம் மாற்றணும், டிஜிட்டல் ஆக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நானும் தாங்க சார் கூட அலைஞ்சிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு நாள் வந்து பிள்ளைய காலேஜ்லேருந்து வெளியே நிப்பாட்டி பிள்ளைங்க முன்னாடி scholarship பணம் கட்டுறதுக்கு துப்பு இல்லை, நீங்கள் இப்போ கட்டுங்க, நாளைக்கு நீங்கள் ஏறினதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் எங்கேருந்து சார் கட்டுவோம்? நாங்கள் கட்ட வேண்டிய காலேஜ் ஃபீஸோ மெஸ் ஃபீஸோ எதுவுமே பெண்டிங் இல்லைங்க சார். எல்லாம் அப்பப்போ கட்டிடுவோம், அதெல்லாம் பெண்டிங்கே கிடையாதுங்க சார். அது வந்து ஒரு நாள் பிள்ளைய வெளியே நிப்பாட்டி scholarship அமௌண்ட்டு கட்டுறதுக்கு துப்பு இல்லை, ஓசி சோறு சாப்பிட்டுட்டு இருக்க, காலேஜுக்குள்ளே வராத, நீ வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லி பிள்ளைய வெளியே நிப்பாட்டி வச்சாங்க சார். அப்புறம் பாப்பா எனக்கு ஃபோன் பண்ணி, அம்மா இந்த மாதிரி scholarship பணம் கட்டலைன்னா வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி என்னை வெளியே நிப்பாட்டி வச்சு பிள்ளைங்க முன்னாடி ஓசி சோறு சாப்பிட்றனால என்னை ரொம்ப இன்சல்ட் பண்ணி பேசிட்டாங்கம்மான்னு சொல்லி, நான் இவ்வளோ நீங்கள் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறீங்க, என்னால் படிக்க முடியலை, இப்படி டார்ச்சர் பண்ணி படிக்க விடாமல் பண்ணிட்டாங்கன்னா நான் வீட்டுக்கும் வரமாட்டேம்மா, ஏதாவது சூசைட் பண்ணி நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி புள்ள சொன்னாங்க சார். அப்புறம் நான் வந்து உடனே பாப்பா நீ அந்த மாதிரியெல்லாம் முடிவெடுக்காத தங்கம், அம்மா வரேன் இப்போவே வரேன்னு சொல்லிட்டு உடனே நான் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு, நாமக்கல் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி டெப்டி மேம்கிட்ட பேசுனேங்க சார். அவங்க நம்பர் இருந்தது என்கிட்ட. அவங்கக்கிட்ட பேசவே அவங்க வந்து, அம்மா நாங்கள் இங்கேருந்து எந்த ஸ்டெப்பும் எடுக்க முடியாது, டிஸ்ட்ரிக்ட் வேறு, நாங்கள் வந்து அந்த கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து நான் பேச சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லி அவங்க எனக்கு திருச்சி ஆஃபீஸ்லேருந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து டெப்டி மேம் என்கிட்ட பேசினாங்க. பேசவும் நான் இப்படின்னு விவரத்தை சொன்னேன். இந்த மாதிரி பிள்ளைய வெளியே நிப்பாட்டி வச்சு ஓசி சோறு சாப்பிட்றேன்னு சொல்லி திட்டிருக்காங்க மேம், பாப்பா வேறு சூசைட் பண்ணிக்குவேன்னு சொல்லி அழுகுறாங்க மேம் அப்படின்னு சொல்லி சொன்னதும் அவங்களும் எனக்கு ஆறுதல் சொன்னாங்க சார். பிள்ளைய பாப்பாவை வந்து பத்திரமா இருக்க சொல்லுங்கள், அந்த மாதிரியெல்லாம் எந்த முடிவும் எடுக்க வேணாம், நீங்கள் வந்து பாப்பாவுக்கு தைரியம் சொல்லுங்கள், நாங்கள் காலேஜில் பேசிக்கிறோமா அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் கட் பண்ண அடுத்த செகண்டே இங்கே ஃபோன் அடித்து இவங்கள டீட்டெயில் எல்லாம் எடுத்துகிட்டு அங்கே வர சொல்லிட்டாங்களாங்க சார். அதுவும் அந்த மேடமே தான் என்கிட்ட சொன்னாங்க, ஏம்மா நீங்கள் கவலைப்படாதீங்க, அவங்கள டீட்டெயில் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டேன், அவங்க வந்து உங்கள் பொண்ணுக்கு scholarship அப்ளை பண்ண கிடையாது, அப்ளை பண்ணாமல் தான் வச்சுருக்காங்க, அப்ளை பண்ணால் தானே வரும். நான் அவங்கக்கிட்ட கேட்டுட்டேன், ஏம்மா நீங்கள் அப்ளை பண்ணால் தானே அமௌண்ட் வரும், நீங்கள் ஏன் அப்ளை பண்ணலைன்னு கேட்டுட்டேம்மா, இனிமேல் வந்து பாப்பா அங்கேருந்து படித்து முடித்து வர வரைக்குமே நாங்கள் பொறுப்புமா, நீங்கள் கவலைப்படாதீங்க, பாப்பாவை நல்லா படிக்க வைக்கிங்க, இந்த மலையில இருந்த கொல்லிமலையில் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இருந்து பொண்ணை இந்த அளவுக்கு படிக்க வைக்கிறதே பெரிய விஷயமா, நீங்கள் படிக்க வைங்க பிள்ளையன்னு சொல்லி ஆறுதல் சொன்னாங்க சார். அடுத்த செகண்ட் இவங்களை கூப்பிட்டு அங்கே விசாரிச்சிருப்பாங்க போல. அன்னைக்கு மறுநாளே பிள்ளைய பிடிச்சி ரொம்ப திட்டியிருக்காங்க, உனக்கு கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போக தெரியுது அப்படி இப்படின்னு சொல்லி பிள்ளைய திட்டியிருக்காங்க சார். அதையும் என்கிட்ட சொன்னா பாப்பா, சரிம்மா இப்போ அவங்க திட்டினாங்கன்னு சொல்லி திரும்பி நம்ம அங்கே சொன்னோம்னா திரும்பியும் உன்னை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, சரிப்பா அப்படின்னு சொல்லி அவளும் அதை தான் சொன்னா. திரும்ப எதுவும் கேட்க வேணாமா, கேட்டாங்கன்னா திரும்பியும் டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி புள்ள அப்படியே விட்டுட்டாங்க சார். ஒவ்வொரு நிமிஷமும் எதுக்கு எடுத்தாலும் அவளை திட்டுறது. மார்க் ப்ராக்டிக்கலில் இப்போ முந்தா நாள் என்கிட்ட பேசின விஷயங்க சார், என்கிட்டயும் அவங்க அப்பாக்கிட்டையும், அப்பா நான் எல்லாத்துக்குமே நல்லதாப்பா பதில் சொன்னேன், பதில் சொல்லாத பிள்ளைங்களுக்கெல்லாம் மார்க் போட்டு எனக்கு 0 போட்டு வச்சுருக்காங்கப்பா, எனக்கு இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா அப்படின்னு சொன்னாங்க சார். வந்துட்டு நான் போய் திரும்ப கேட்குறேம்மா, திரும்ப கேட்டுட்டு அவங்க இன்னும் ஏதாவது ஸ்டெப் எடுக்கலாம், நான் நேராக கலெக்டர் ஆஃபீஸ்க்கே நான் போகிறேன், என்னை இப்படியே படிக்க விடாமையே தொல்லை பண்ணுறாங்கம்மா, நான் படிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லி என் பிள்ளை ரொம்ப ஃபீல் பண்ணாங்க சார். நானே ஒரு நாள் இந்த பிள்ளை அவுட்டரு எல்லாம் போயிருக்காங்க போல், அதுக்கு உங்கள் பொண்ணு வெளியே போனது தெரியுமான்னு சொன்னாங்க. மேடம் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி அவுட்டர் போகிறோம், பர்மிஷனாக தான் போகிறோன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா, இப்படியே கண்ட பக்கம் அலைஞ்சிட்டு திரிஞ்சு நாளைக்கு வயிற்று நிமித்திட்டு வந்தால் யார் பொறுப்பாகிறதுன்னு என்கிட்டயே கேட்குறாங்க சார். நான் அப்போ சொன்னேன், தயவு செய்து ஒரு பேரண்ட்டுக்கிட்ட இப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா, பெற்றவங்க பிள்ளைங்களை யாரையும் அப்படின்னு வளர்த்தி விடுறது கிடையாது அப்படின்னு சொன்னதுக்கு, நாளைக்கு உங்கள் பிள்ளை அப்படி வந்து நின்னாலும் நீங்கள் எங்களை தான் வந்து கேட்பீங்கன்னு அப்படி என்கிட்டயே பேசுகிறாங்க சார் ஒரு பெற்றவங்ககிட்ட. அப்படிங்கும்போது அந்த ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட எந்த அளவுக்கு சார் பேசியிருப்பாங்க இவங்க. ஒவ்வொரு நிமிஷமும் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட பேசுகிற மாதிரியே பேச, என் பிள்ளைய சைக்காட்ரிக்கு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வான்னு சொல்லி நான் போனேன் சார் நாமக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு. என் பிள்ளை பைத்தியமாங்க சார், இவங்க தாங்க சார் பைத்தியம். சைக்காட்ரிக்கிட்ட போய் நான் போய் சர்டிஃபிகேட் கேட்டேன், ஏமா அந்த நார்மலாக இருக்கிற பிள்ளைக்கு யாரும்மா சைக்காட்ரிக் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொன்னது? அவங்க சர்டிஃபிகேட் எல்லாம் தர முடியாதும்மா, நான் பிள்ளை நார்மலாக இருக்கிறான்னு சொல்லி எழுதி தரேன்னு. என் பிள்ளைய அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ண, நல்லா இருக்கிற பிள்ளைய சைக்காட்ரிக் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா மனநிலை என் பொண்ணுக்கிட்டேங்க. முந்தா நாள் நைட்டுங்க சார். அதுதாங்க சார் சொன்ன விஷயம். இந்த மாதிரி மார்க்கு வந்து இப்படி இது பண்ணிட்டாங்கம்மா, பதிலே சொல்லாத பிள்ளைங்களுக்கெல்லாம் மார்க் போட்டு நான் எல்லாத்துக்குமே பதில் சொன்னேம்மா, அதுக்கு எனக்கு 0 மார்க் போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் போய் கேட்குறேம்மா, கேட்டு ஏதாவது சொன்னாங்கன்னா நான் நேராக கலெக்டர் ஆஃபீஸ்லேயே மூவ் பண்ணுறேன், என்னை இப்படியே படிக்க விடாமல் டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சார் என்கிட்ட. அதுக்கப்புறம் என் பிள்ளை பேசவே இல்லைங்க சார். இங்கேருந்து காலையில் நான் டியூட்டிக்கு போயிட்டேங்க சார். ஒரு 9, 9, 9:15 இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தான் இங்கேருந்து பிரின்சிபலெல்லாம் ஃபோன் பண்ண கிடையாது, அக்கௌண்ட்டை மிஸ்ஸு ரெஜினா மேம் தான் எனக்கு ஃபோன் பண்ணி, ஏம்மா காலையில் உங்கள் புள்ள உங்ககிட்ட பேசுனாங்களான்னு கேட்டாங்க. இல்லைங்க மேம் அப்படின்னு. உங்கள் புள்ள தூக்கு போட்டுக்கிட்டா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்கோம் வாங்க அப்படின்னாங்க சார். அப்புறம் என்னங்க மேடம் சொல்கிறீங்க அப்படிங்கவும் ஃபோன் கட் ஆயிருச்சு. திரும்ப நான் அடித்தா அவங்க எடுக்கலை. திரும்ப அவங்களே பண்ணிவிட்டு, ஏம்மா வண்டி எடுத்துகிட்டு வரீங்களா, கொஞ்சம் சீரியஸாக இருக்குது, அங்கேருந்து டாக்ஸி ஏதாவது எடுத்துகிட்டு வாங்க, இல்லை வண்டி எடுத்துகிட்டு வரீங்களா, இல்லை வண்டி அனுப்பவான்னு வண்டி இங்கேருந்து அனுப்பவான்னு கேட்குறாங்க சார். இதெல்லாம் ஒரு நியாயமாங்க சார்? இந்த ஏழைங்களோட வாழ்க்கையெல்லாம் பிள்ளைங்களோட படிப்பெல்லாம் இவங்களுக்கு இவ்வளோ சாதாரணமாக போச்சாங்க சார். இப்போ வந்து உயிர் போனால் என் பிள்ளையோட உயிர் திரும்ப வர போகிறது இல்லைங்க சார். அதே மாதிரி ஒவ்வொரு உயிரும் இருக்குதுங்க சார் இங்கே. நாளைக்கு இந்த என் பிள்ளைய மட்டும் இல்லைங்க சார், என் பிள்ளைய இந்த scholarship அமௌண்ட் வச்சு ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. ஆனால் ஒவ்வொரு விதத்துலையும் ஒவ்வொரு பிள்ளைங்களும் பாதிக்கப்பட்டிருக்குங்க சார். ஒவ்வொருத்தவங்களையும் பாருங்க சார், எல்லாம் எப்படி வந்திருக்காங்கன்னு, எல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறவங்க சார். சார் பிச்சை மட்டும்தான் சார்ல எடுக்கலை நாங்கள். அந்த அளவுக்கு பிள்ளைய படிக்க வச்சு முன்னேற்றம் கொண்டு வரணும், சொத்து சுகம் சேர்க்கணும்னு நினைக்கலைங்க சார்.
உங்கள் பேருமா?
என் பேர் ஓமனாங்க சார்.